பொதுவாக ஜோதிடத்தில் கிரககாரகம் பாவகாரகம் அப்படிங்கிறது பாஸ்கரா ஜோதிடத்தில் இரண்டு விதமாக பயன்படுத்துகிறோம். பாரம்பரிய ஜோதிடத்தில் வெறும் கிரககாரகத்தை மட்டுமே பயன்படுத்தி பலன்கள் சொல்ல முற்படுறாங்க. பாவகாரகம் இல்லாமல் பலன் சொல்லவே முடியாது. அதனாலதான் பாவம் பார்க்காத ஜோதிடம் சோரம் போகும் அப்படின்னு பழமொழியே இருக்குது. அதனால் பாவகாரகம் கிரககாரகம் இரண்டும் இல்லாமல் நம்ம ஜோதிடம் பார்க்க இயலாது. வெறும் கிரககாரகத்தை மட்டும் பயன்படுத்த முடியாது. ஏன் அவங்க வந்து கா கிரககாரங்களை அதிகமாக பயன்படுத்துனாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் தனி மனித ஜாதகத்தை யாருமே பார்க்கல. ஒரு நாட்டுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் மண்டேன் ஜோதிட முறையில் பயன்படுத்தினதுனால அவங்களுக்கு கிரககாரகம் மட்டுமே தேவைப்பட்டுச்சு. அதனால் அதை வச்சு தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நவீன காலத்தில் நம்ம வந்து ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையும் நம்ம பார்க்குறதுனால நம்மளுக்கு பாவகாரகம் அவசியம் தேவைப்படுகிறது. இதே போல் ஜோதிடத்தில் வந்து லக்னம் சார்ந்தது சாராததுன்னு சொல்லி இரு வகையாக பாஸ்கரா ஜோதிடத்தில் பயன்படுத்துகிறாங்க. இப்போ பாரம்பரிய ஜோதிடத்தை எடுத்துக்கிட்டோம்னா லக்னம் சார்ந்ததே எல்லாத்தையும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா ஆறு எட்டு பன்னெண்டு வேலை செஞ்சுட்டா எல்லாமே நாசமாக போயிடும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது லக்கணம் சார்ந்ததுக்குத்தே அது கெடுதலை செய்யுமே ஒழிய, அது பத்தாம் வீட்டுக்கு நன்மையை செய்யும், ரெண்டாம் வீட்டுக்கு நன்மையை செய்யும். இவங்க எல்லாமே கெடுதலாகும் அப்படின்னு சொல்லி பொத்த பொதுவாக அள்ளி கொட்டிடுவாங்க. நல்லா இருக்கவனையும் கெட்டு போகிறதுக்கு இவங்களே ஒரு வழியை ஏற்படுத்திடுவாங்க. ஆனால் பாஸ்கரா முறையில் அப்படி கிடையாது. லக்கணம் சார்ந்ததுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு கெட்ட பாவம், லக்கணம் சாராத விஷயங்களுக்கு எட்டு பன்னெண்டு கெட்ட பாவம் அப்படின்னு பாஸ்கரா ஜோதிட முறையில் பயன்படுத்தியிருக்கோம். இந்த ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது லக்கணத்திலிருந்து ஆறு எட்டு பன்னெண்டு லக்கணத்திற்கு கெடுபலனை செய்யும். கேள்விக்குரிய பாவத்தில் இருந்து ஆறு எட்டாம் பாவம் செயல்பட்டால் அந்த கேள்விக்குரிய பாவ செயல்கள் கெட்டுவிடும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ரெ ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம் அப்படின்னு பாரம்பரிய ஜோதிடத்தில் பேசுவாங்க. பாக்கியம்னா என்ன, தனம்னா என்ன, அதை வந்து பாரம்பரிய ஜோதிடத்தில் ரெண்டு வார்த்தையை போட்டுட்டாங்க. நம்ம இதை வச்சு இவ்வளோ தானே புரிஞ்சிருக்கோம். அதனுடைய பொருள் அது அல்ல. நம்ம கையில் இருக்கிற பணம் தான் பணம். அது ரெண்டாம் வீடு தனஸ்தானம்.
நம்மளுக்கு உலகின் மொத்த பணமும் ஒரு இடத்துல சேர்த்து வைக்கிறாங்க இல்லையா? ட்ரெஸரி, பேங்க்கு, ஆலயங்கள், இதில் போய் சேர்த்து வைக்கிறாங்க இல்லையா? அது வந்து ஒன்பதாம் பாவம். அப்போ இந்த ஒன்பதாம் பாவம் வேலை செய்யும் போது நாட்டின் மொத்த செல்வத்தை குறிக்கிறது பாக்கியம். ஒரு தனி மனிதன் கையில் பணம் இருக்கிறத வந்து அது தனஸ்தானம். அதனாலதான் தனகாரகன் குரு, தனஸ்தானாதிபதி சுக்கிரன் சொல்லுவாங்க. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் வீடு தனஸ்தானத்தை குறிக்குது. காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் வீடு குருவினுடைய வீடாக இருக்குது இல்லையா? அதை பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலதான் நம்ம வெள்ளிக்கிழமை பணம் தரக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஏன் வெள்ளிக்கிழமை குரு தானே தனக்காரகன், நம்ம வே வியாழக்கிழமை தானே பணம் தரக்கூடாது, நம்ம பணம் கொடுக்கலாம், அது மொத்த பணம், நாட்டின் மொத்த பணம், நம்ம கையில் இருக்கிற பணம் கைவிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வெள்ளிக்கிழமை பணம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். புரியுதா? அப்போ தனஸ்காரகன் வேற, தனஸ்தானாதிபதி வேற, புத்திர காரகன் வேற, புத்திர ஸ்தானாதிபதி வேற, கலத்திர காரகன் வேற, கலத்திர ஸ்தானாதிபதி வேற, தொழில் ஸ்தானத்துக்கு தொழில் காரகன் வேற, தொழில் ஸ்தானாதிபதி வேற. இது காலச்சக்கரத்தில் அது பிரித்து வைக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டா புத்திர காரகன் நம்ம குருன்னு சொல்கிறோம். ஏன் குரு வீட்டில் போய் குழந்தை ஸ்தானத்தை கொடுக்கல? ஐந்தாம் வீடு சிம்மம் தானே, அந்த புத்திர ஸ்தானாதிபதி சூரியன், புத்திர காரகன்னு குரு. ஸ்தான பலம் காரகாபலம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வித ஆப்ஷன் எடுத்ததே நம்ம சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் சனியை தானே தொழில்காரகன்னு எடுக்கிறோம். ஏன்? காலச்சக்கரத்துக்கு அது பத்தாம் வீடு, அதனால சனியினுடைய வீடவே சனிக்கு கொடுத்துட்றாங்க ஆதிபத்திய வீடா. அங்கே பத்து குடையவன் சனி, பத்தாம் பாவாதிபதியும் சனியாயிடுறாங்க. புரியுதா? அந்த காலத்தில் விவசாயம், தச்சு, மண்பானை செய்கிறது, இந்த மாதிரி மண் வேலைகள், இரும்பு வேலைகள் தான் அதிகமாக பயன்படுத்தினாங்க. அதனால அங்கே சனி வந்து தொழிலுக்கு காரகன் அப்படின்னு நம்ம எடுத்தோம். விவசாயத்துக்கு போனால் களிமண்ணில் தான் வேலை ஆக்கணும், தோட்டத்தில் போனால் மண்ணில் தான் வேலை ஆக்கணும். அப்புறம் அந்த களிமண்ணுக்கு காரகன் சனி தானே. அதனால தான் கிரக காரகத்தை ரெண்டு விதமாக பிரித்து ஸ்தான பலம், காரகா பலம் அப்படின்னு ரெண்டு இதை யூஸ் பண்ணாங்க. இதை பாஸ்கரா ஜோதிட முறையில் ஒன்பது கிரகங்களுக்கும் அனைத்து காரகங்களையும் பகுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஒவ்வொன்றும் தனித்தன்மையானது. இப்போ நாலாம் பாவம்னு ஒரு கிரக காரகத்தை எடுத்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாதே வாகனத்துக்கு காரகன் அப்படிங்கிறது எல்லாரும் பொதுவாக சொல்கிறது. ஆனால் சுக்கிரன் காரகன் தான் எல்லாருக்கும் வாகனத்தை கொடுக்குதா, மற்ற கிரகம் கொடுக்கலையா?
அங்கே ராகு கொடுத்துச்சுன்னா என்ன செய்யும்? ஜீப்பு கொடுக்கும். ஒரு சுக்கிரன் செவ்வாய் தொடர்பு இருந்துச்சுன்னா கனரக வாகனங்களை கொடுக்கும். குரு சுக்கிரன் தொடர்பு இருந்தால் சொகுசு வாகனங்கள் கொடுக்கும். இப்படி வாகனங்களின் தரத்தை பிரிக்கிறதுக்கு இந்த கிரககாரங்களையும் பாவகாரங்களையும் மிங்கிள் பண்ணி நம்மளால் பிரிக்க முடியும். வெறும் கிரககாரத்தை மட்டும் வச்சு நீங்கள் பிரிச்சிட முடியுமா? அப்படி உங்களால் பிரிக்க முடியாது. இதை வச்சுத்தேன் நம்ம வந்து லக்கணம் சார்ந்தது சாராதது அப்படின்னு இரு வேறு விதமாக நம்ம பகுத்து கையாளுறோம். லக்கணம் சார்ந்ததுன்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து படிக்கிற கல்வி வந்து என் காலத்துக்கு முன்னாடி யாராவது என் பிள்ளையோ மனைவி மக்களோ யாராவது யூஸ் பண்ண முடியுமா? முடியுமா?
முடியாது.
அப்போ நான் என் காலத்துக்கு பின்னாடி நான் அந்த கல்வியை நீங்கள் பயன்படுத்த முடியாது, அது என்னுடைய அழிஞ்சு போகுது இல்லையா? அது வந்து லக்கணம் சார்ந்தது. இதே நான் ஒரு வீடு கட்டி வச்சுருக்கேன் அல்லது ஒரு சொத்து வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த சொத்து என் காலத்துக்கு முன்னாடி என் மனைவி மக்கள் பயன்படுத்தலாம் இல்லையா?
அழிவு.
அப்போ அந்த சொத்துக்குன்னு ஆக்கம் அழிவு தனியாக இருக்குது. அது வந்து லக்கணம் சாராதது அப்படின்னு பாஸ்கரா ஜோதிட முறையில் இரு விதமாக பகுத்து நம்ம வந்து கையாளுறோம். அதனால் பாரம்பரிய ஜோதிடத்தில் பயன்படுத்துகிற மாதிரி எல்லாமே லக்கணத்துக்கு சார்ந்தே எல்லாத்தையும் சொன்னோம்னா நம்மளால் ஒரு தெளிவான விடையை எடுக்கவே முடியாது. அதனால தான் பாவம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.